பாம்பு உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். பாம்பு உங்களை துரத்துவது போன்று உங்கள் கனவில் கண்டால் என்ன பலன் என்று பார்ப்போம். பாம்பு உங்கள் கனவில் உங்களை துரத்துவது போன்று கனவில் வந்தால் அது நல்லது அல்ல.
கெட்ட
கிரகங்கள் பிடிக்கப் போவதையும் அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுக்க போவதை குறிக்கும். உதாரணமாக நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்குன்னே குடைச்சல் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வந்துடுவாங்க. உடம்புல எந்த பிரச்சனையுமே இருக்காது, திடீர்னு ஏதாவது ஒரு நோய் வந்துடும். பாம்பு துரத்தி உங்களை கடிப்பது போன்று கனவில் தோன்றினால் இன்றுடன் உங்களுக்கு பிடித்திருந்த கிரகங்கள் அனைத்தும் விலகப் போவதை குறிக்கின்றது. உங்கள் கனவில் பாம்பு உங்களை துரத்திட்டே வந்து அது கடிச்சிருச்சுன்னா அது நல்லதை குறிக்கும்.
பாம்பு உங்களை துரத்துவது போன்று உங்கள் கனவில் தோன்றினால் சனிக்கிழமை விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி வாருங்கள். அந்த கிரக தோஷங்களை குறைத்து தருவார் விநாயகர் பெருமான்.